வணக்கம் சுபிக்ஷா.
வணக்கம் அண்ணா.
பக்தி இலக்கிய சுற்றுக்கு அப்படியே மங்களகரமா பக்திமயமா வந்திருக்கிறாங்க. அதுக்காகவே ஒரு உற்சாகமான கைத்தட்டு பாராட்டு.
நன்றி.
அந்த சிரத்தை எடுத்துக்கிட்டாங்கல்ல, அதுக்காக. பக்தி இலக்கிய சுற்றுல என்ன தலைப்பு?
அபிராமி அந்தாதி.
அபிராமியாவே வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
அபிராமி அபிராமி.
மிக சிறப்பாக பேச வாழ்த்துக்கள். பேசுங்க, முடிச்ச பிறகு நிறைய பேசுங்க.
பக்தி சுவையை தமிழ் சுவையாய் தந்து தமிழ் மனம் பரப்பும் சங்கரா தொலைக்காட்சிக்கு வணக்கம். சங்கத் தமிழில் பாடலுண்டு, சரவண பொய்கையில் பாடலுண்டு, கொங்கு தமிழில் பாடலுண்டு, கொஞ்சும் தமிழிலும் பாடலுண்டு. சுந்தர தமிழ், சந்தன தமிழ், அந்தன தமிழ், வாக்கு தமிழ், நோக்கு தமிழ், ஆதித்தமிழ், நீதித்தமிழ் உண்டு என்றாலும் அந்தத்தை எடுத்து ஆதியில் வைத்து சந்தத்துடன் பாடியதுதான் பட்டர் பாடிய அந்தாதி தமிழ். கல்லுக்குள் தேரைக்கும் கருவறை உயிருக்கும் உணவளிக்கும் அம்மையும் அப்பனும் அகமகிழ்ந்து கேட்டது அபிராமி அந்தாதி. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என அம்மை உமையவளின் ஆதியும் அந்தத்தையும் அமுதமாய் கொடுத்தது அபிராமி அந்தாதி. அகிலத்தில் சகலத்திலும் பெயர் பெற்ற சரபோஜி மன்னனுக்கு முழு நிலவு காட்ட அம்மையின் மீது பித்தனாகி எரியும் தணலுக்குள் பாடிய அம்மையின் திருவிளையாடல்தான் அபிராமி அந்தாதி என்னும் பக்தி இலக்கியம். தமிழுலகத்தின் தன்னிகரில்லா சக்தி இலக்கியம். நன்றே வரினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றுமே இல்லை, எல்லாம் அம்பிகையின் திருவருள் என்ற பட்டரின் பாடலுக்கும் பக்தி சுவைக்கும் மயங்கிய உமையவள் அம்மாவாசை திதி என்று பௌர்ணமியை வரவழைத்த அபிராமி அந்தாதிக்கு நிகர்தான் உண்டோ? மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் அணிபுனைந்த அணியே, அணியும் அணிக்கழகே, அணுகாதவருக்கு பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் தொழும் விருந்தே என்று பட்டர் அபிராமியை தமிழால் புகழ்ந்ததும் அபிராமி தமிழுக்குள் புகுந்ததும் தரணி கண்ட அதிசயங்களில் ஒன்று. இசையை கேட்டால் புவியே எழுந்தாடும், இசையை தமிழ் சுவையோடு கேட்டால் அந்த இறையே எழுந்தருளும் என்பதுதான் அபிராமி அந்தாதியில் விரவி கிடக்கும் உண்மை. தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று அபிராமி அந்தாதியை அகமகிழ பாடும்போது அங்கமெல்லாம் சிலிர்ப்பது உண்மை. அகம்பாவம் துரத்த, அதோடு நோய் துரத்த, தவறுகளும் தண்டனைகளும் சேர்ந்து துரத்த, பசியும் பிணியும் துரத்த, கோபமும் சாபமும் துரத்த, நரையும் திரையும் வேகமாய் துரத்த, முதுமையும் முட்டி துரத்த என்ற துரத்தல்களுக்கெல்லாம் பயந்து ஓடிய என்னை யமனும் துரத்துவானோ அம்மை அபிராமியே என்று பக்தியை தமிழால் தாங்கியவர் அபிராமி பட்டர். ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் அருவாக மகளாத சுகவாணி தாயே என்று அழகு தமிழில் பக்தி நனி சொட்ட சொட்ட பாடினாள். அன்னை வராமல் தான் இருப்பாளோ? தீராத பக்திக்கு பாராத தெய்வம் அவள் அல்ல. பாவம் போக்கும் அபிராமி அந்தாதியை பாடுவோருக்கு பக்தி மட்டுமல்ல, பக்தியுடன் முக்தியும் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. தாமரை மலரில் உரைகின்ற பிரம்மனும் பிறை சந்திரனை சிரசில் தரித்த சிவபெருமானும் பார்க்கடலில் பள்ளி கொண்ட திருமாலும் என்னாலும் துதித்து மகிழும் செந்தூர திலகமணிந்த பேரழகு மிக்க அன்னையே, தயிர்க்கடையும் மத்தை போல பிறவிக் கடலில் சிக்கி ஆசை கடலில் அகப்பட்டிருந்த என்னை பதிகம் பாடி பாசக்கடலில் பவனி வர வைத்தவளே, பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே, கரை கண்டனுக்கு மூத்தவளே, உன்னையன்றி வேறு தெய்வம் உண்டோ என்று அம்மையிடம் சரணாகதி அடைகிறார் அபிராமி பட்டர். இதிகாசங்கள் இயம்பிய இறை பக்தியும் புராணங்கள் சொல்லிக் கொடுத்த அற பக்தியும் சங்க இலக்கியங்களின் சங்கம பக்தியும் சிற்றிலக்கியங்கள் சிந்திய பக்தியும் பிள்ளை தமிழ் கொண்ட கொள்ளை பக்தியும் நம்மையெல்லாம் நெறிப்படுத்தினாலும் சக்தி அவளின் பக்தியை இசையோடு துதித்தால் பக்தி சுவையை அடையலாம் என்று பாங்காய் வருடியது அபிராமி அந்தாதி. கணபதி காப்பினை கவசமாய் தொடங்கி ஞானமும் கல்வியும் நல் வித்தையும் பெற்றிட பக்தி பெருகிட பேரின்பம் பெற்றிட முக்காலம் உணர்ந்து பிறவா நெறியடைய என்று எளிய சொற்களில் இனிய பக்தியை தந்தது அபிராமி அந்தாதி. வணிக குலத்து கோவலன் வந்து வணங்கி விழுந்ததும் அவள் கோவில். தணிகை குலத்து மாதவி கலைகள் பயின்றதும் அவள் கோவில். தணிகையில் வாழும் குமரனை பெற்ற தாயென வந்த அற்புத சக்திதான் அபிராமி. ஆத்தாளே எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம் புனரத்தாளே புவியடங்க காத்தாளே ஐங்கனை பாசாங்குசமம் கரும்பு மங்கை சேர்த்தாளே முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஓர் தீங்கில்லையே. காசி விசாலாட்சி கவின்மதுரை மீனாட்சி காஞ்சி காமாட்சி நாகை நீலாயதாட்சி உன் திருவடியை பற்றிடும் எங்களுக்கெல்லாம் நீதானே சாட்சி என உமையவளை உள்ளம் நிறைந்த மலைமகளை என உலகத்தார் போற்றும் தாய்க்குலத்தின் தலைமகளின் பாதம் பணிந்து உலகத்தார் அனைவரும் போற்றும் அபிராமி அந்தாதியை போற்றி வணங்குவோம்.
சுபிக்ஷாவுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டு கொடுங்க. ரொம்ப அழகா சரளமா பேசிக்கிட்டே வந்தாங்க. சின்ன தடங்கள் தான், இடையூறு தான், ஆனால் அதையும் சமாளித்து கொண்டு மிகச்சிறப்பாகவே தன் பேச்சை நிறைவு செய்திருக்கிறார். ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டு. ஒன்றும் இல்லை, நல்லா பேசியிருக்கிறீங்க. ஏன்னா அபிராமி அந்தாதி அப்படிங்கிறது நம்ம கேட்க கேட்க நம் மனதை அப்படியே நெகிழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பக்தி இலக்கியம். அது உங்களுக்கு கிடைச்சதே ஒரு பெரிய வெற்றி தான். முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள், எப்படி இருந்தது?
தங்கம், அபிராமி அம்மனே நேர்ல வந்து நின்ன மாதிரி இருக்கீங்க நீங்க.
நன்றி ஐயா.
அவ்வளவு ஒரு அழகான ஒரு பக்தி நயத்தோட, அவ்வளவு அழகான ஒரு முகத்தோட அபிராமி அம்மனாவே வந்திருக்கீங்க. நம்மளுடைய பதட்டத்தையும் சவால்களையும் தீர்த்து வைப்பார் தான் அபிராமி அம்மன். அவருடைய வாக்கிலேயே சொல்லணும்னா உங்களுக்கு தமிழினுடைய அருளோட, அபிராமி அம்மனுடைய அருளோட கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கவடுபாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலா மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத பேச்சும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் தொண்டர் அடியாரோடு கூட்டும்னு சொல்லக்கூடிய இந்த 16 செல்வங்களும் உங்களுக்கு அபிராமி அம்மனின் அருளால் பெருகட்டும். இன்னும் பல மேடைகள் உங்களுக்கு பெரிய வெற்றி மேடையாக அமையட்டும்.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
சுபிக்ஷா, அந்த சிறு தடங்கள் தவிர மற்றபடி உன்னுடைய பேச்சு வந்து ஒரு அமைதியான அருவி வந்து கொட்டுவது போல தான் இருந்தது.
நன்றி ஐயா.
இந்த உடல்நிலை, அதாவது தொண்டை பாதிப்பு அல்லது பயம், பதற்றம் இவற்றையெல்லாம் எளிதில் கடந்து போய்விடு. அபிராமியோடைய அருள் என்றைக்குமே உனக்கு துணை நிற்கும்.
நன்றி ஐயா.
இவை எல்லாமே எல்லோருக்குமே நடக்கும். அதனால் இதற்காக நீ வந்து நிலை குலைந்து போக வேண்டாம். இது ஒரு சின்ன அனுபவம். இதுலேருந்து என்ன கற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம். அதனால அதை நினைத்து உடைந்து போவதோ அழுவதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது அபிராமிக்கே பிடிக்காது. அபிராமி அந்தாதி அப்படிங்கிற ரொம்ப ஒரு புனிதமான ஒரு அற்புதமான சாக்த இலக்கியத்தை வந்து எடுத்து பேசுவதே ரொம்ப சிறப்பான ஒன்று. அதிலும் என்னை பொறுத்தவரை நீ 100% you have done justice அப்படின்னு தான் சொல்லணும்.
நன்றி ஐயா.
எனக்கு தெரிந்து இதைவிட சிறப்பாக அபிராமி அந்தாதியை பேச முடியாது. அந்த சின்ன தடுமாற்றம் இல்லாதிருந்தால் இன்னும் விழுந்திருக்கும். ஆனாலும் பரவாயில்லை, வாழ்க. நன்றி.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே நம்பிக்கையோட காத்திருங்க, இன்னும் முடிவுகள் நிறைவில் தான் சொல்ல போகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்துருக்குறாங்க. நம்பிக்கையோடு இருங்க, முடிவில் என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள். நிறைவில் சந்திக்கலாம்.
நன்றி ஐயா.